சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உனக்கு சந்தோஷமா? சந்தோஷம்தானா? வாழ்க்கையில் நினைத்ததை நீ சாதிக்கப் போகிறாய். நிம்மதிதானே? இதை கேள் ஒருமுறை. நீ வாழ்க்கையில் என்ன வென்றாய் என்பதை பற்றி தெரிந்து கொள். வாழ்க்கை முழுவதும் தோல்வியை சந்தித்து வாழ்க்கையே இல்லாமல் தனி மரமாய் நின்று கொண்டு மீண்டும் வாழ்வு கிடைக்குமா என்று வெறுப்பில் வாழ்ந்து வந்தாய். உன்னை பார்த்து இங்கே பலரும் பரிதாபப்படுவது போல் நடித்து உனக்கு பின்னால் சென்று உன்னை அவமதித்தும் பேசி வருவதை தெரிந்து மனம் முழுவதும் ரணமாக்கி வந்தாய். சந்தோஷமா? சந்தோஷமான மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம், பேர் அதிர்ஷ்டம், அற்புதம் என்று செவிகளால் மட்டுமே நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். என் வாழ்வில் எதுவும் இது நாள் வரை நடந்ததே இல்லை என்று சலித்து கொண்டாயே. அன்று இப்பொழுது உன் வாழ்க்கையிலும் அதிசயம் நடந்துதான் இருக்கிறது. நீ வென்று விட்டாய் தெரியுமா? நீ பிடிவாதமாக இருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ இப்பொழுது வென்றிருக்கிறாய். தவறு செய்தது என் துணைதான். என் துணை என்னை தேடி வரட்டும் என்று பிடிவாதமாக இருந்தாயே, சந்தித்து விட்டாய் அல்லவா? இன்று உன் துணை உன்னை தேடி வருகிறார். ஆனால் எப்பொழுதும் இந்த பிடிவாதம் இருக்கும் என்று பிடிவாதத்தால் காரியத்தை சந்தித்து கொள்ளலாம் என்றும் நினைப்பது தவறு என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். பிடிவாதமும் முன்கோபமும் யாருக்கும் இருக்கக்கூடாது. விட்டு கொடுத்து போகும் மனப்பான்மை இருந்தால்தான் வாழ்க்கை சுகமாக செல்லும் என்பதை புரிந்து கொள். நீ நடக்கும் வழியில் அன்பும் பாசமும் உண்மையும் நேர்மையும் இருந்தால் மட்டுமே உறவு பலப்படும். அதை நீ உன் துணையிடம் எதிர்பார்க்காதே. அதை முதலில் உன் துணைக்கு நீ கொடுக்கப்பார். நீ கொடுத்தால் பல மடங்கு அதை நீ திரும்ப பெறுவாய். எதை மற்றவர்களிடத்தில் நீ எதிர்பார்க்கிறாயோ முதலில் நீ அதை அவர்களுக்கு கொடு. பதிலுக்கு திரும்ப அத்தனையும் உனக்கே வந்து சேரும். இதை மட்டும் புரிந்து கொண்டால் யாரிடமும் உனக்கு பகை ஏற்படாது என்பதை புரிந்து கொள். இது நாள் வரை வாழ்க்கையில் எத்தனையோ பாடங்களை கற்றுக்கொண்டிருப்பாய். அதையெல்லாம் வீணடிக்காமல் இனி வரும் வாழ்க்கையை பயன்படுத்தி அந்த வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றிக்கொள். உன் பிடிவாத குணத்தை விட்டுவிட்டு கொடுத்து போகும் பண்பை பயன்படுத்திக்கொள். நல்வாழ்வு கிடைக்கும். திரும்பி வரும் உன் துணை உன்னை உயிராக உலகமாக நினைத்து வருகிறார். இனி ஒரு பொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டார் என்றும் உன் சாயப்பா சத்தியம் செய்து கொடுக்கின்றேன். தைரியமாக இரு. வெற்றியை நீ இன்று அனுபவிக்கப் போகிறாய். உன்னை தேடி வரும் வாழ்க்கையை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.